வெற்றியை கொண்டாட மட்டுமே முடியும், தோல்வியில் மட்டும்தான் பலவற்றை கற்றுக்கொள்ள முடியும். மடையனுடன் விவாதிக்காதே, மக்கள் உங்கள் இருவரையும் பிரித்தறிவதில் தவறிழைத்து விடலாம். குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் ஒரு பாடம் கற்றுத்தராமல் போவதில்லை. இன்பமின்றி வாழ்தலும் இனிமை என்பர். தோல்வியைக் கண்டு துவளாதோர் இருப்பினும் தோழமை இல்லாவிடில் இறப்பினும் மிகக் கொடியது என்பர். பணமோ பெயர் புகழோ கல்வியறிவோ எதையும் சாதித்து விடாது. குணநலன் ஒன்றுதான் கடினச் சுவர்களையெல்லாம் பிளந்து கொண்டு போக வல்லது. இதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். வெற்றி என்னும் பாதையில் பயணம் செய்ய வேண்டுமென்றால் தோல்வி என்னும் பாதையை தகர்த்துச் செல்ல வேண்டும். தூய எண்ணம் கொண்டிருங்கள், ஏனெனில் எண்ணத்தின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பினை தந்து விடுகிறது. தோன்றிய அனைத்தும் ஒரு நாள் அழியும். இது குறித்து வருந்துவது அறிவுடைமையாகாது. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். உழைப்பு மட்டுமே உணர்வை தரும். பொய்யும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இவ்வுலகில் நமது பாதையில் நாம் நேராக நடந்து செல்ல நமக்கு துணையாக இருப்பது கல்வி மட்டுமே. பாமரனை பண்புள்ளவனாகவும் பண்புள்ளவனை தெய்வமாகவும் உயர்த்தும் கருத்தே மதம் எனப்படும். இந்த இரண்டு விஷயங்கள் நம் வாழ்க்கையில் உதவாது. ஒன்று தாழ்வு மனப்பான்மை, இரண்டு தலைக்கணம். மற்றவரோடு நாம் ஒப்பிடும்போது இவை நமக்கு வாழ்வில் பின்னடைவை ஏற்படுத்தும். வெறும் புத்தகங்களை படிப்பதால் மனிதன் வறட்சி அடைகிறான். படித்தவன் யார்? துளியளவாவது அன்பை உணர்பவனே படித்தவன். கடவுளே அன்பு, அன்பே கடவுள். கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார்.